அதாவது விலை மலிவாக கிடைக்கும் பொருளுக்கு என்றுமே மதிப்பிருக்காது. அப்படித்தான் கற்றாழையும். சும்மா தூக்கி போட்டால் கூட அந்த இடத்தில் முளைத்து நிற்கும் கற்றாழை. அதனாலேயே என்னவோ இதன் மதிப்பு யாருக்கும் தெரியாமல் போய்விட்டது. கற்றாழையை சாப்பிட்டால் உடல் சூட்டை எல்லாம் தணிக்கிறது. கற்றாழையை முகத்தில் தடவினால் முக அழகை கொடுக்கிறது. காலையில் தடவினால் முடி வளர்ச்சியை கூட்டுகிறது. இதுபோல் எண்ணற்ற நன்மைகளை அடக்கி உள்ளது கற்றாழை. அதில் சில நன்மைகளை பற்றி பார்ப்போம். கற்றாழையில் நீர்ச்சத்து நிறைந்துள்ளது. இது ஒரு சிறந்த மாய்ஸ்சரைசராக இருக்கிறது. இது சரும கிரீம் உபயோகிக்கும் தேவையின்றி இயற்கையாகவே ஈரப்பதமாக்குகிறது. எண்ணெய் அல்லது வறண்ட சருமம் கொண்டவர்களுக்கும் இது மிகவும் ஏற்றது. கற்றாழை குளிர்ச்சி தன்மை வாய்ந்தது. இதை முகத்தில் தேய்க்கும் போது சருமத்தின் மேல் ஒரு பாதுகாப்பை உருவாக்கி ஈரப்பதத்தை முகத்திற்கு அளிக்கிறது. இதனால் வெயிலில் செல்லும் போது சூரிய ஒளிப்பட்டு முகம் கருப்பதை தடுக்கிறது. கற்றாழையில் உள்ள அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகள் முகத்தில் ஏற்படும் பருக்களை குறைக்க உதவுகிறது. மேலும் சிலருக்கு பருக்களால் உண்டாகும் வீக்கம், முகம் சிவத்தல் போன்றவற்றையும் குறைக்கிறது. இதன் ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் முகப்பருவை உண்டாக்கும் பாக்டீரியாக்களை எதிர்த்து போராட உதவுகிறது. முகப்பருவால் ஏற்படும் வடுக்களையும் குறைக்க உதவுகிறது. சிலருக்கு வெயிலில் செல்லும் போது முகம் எரிச்சல் அடைய ஆரம்பிக்கும். இன்னும் சிலருக்கு அரிக்கும் தோல் அலர்ச்சி மற்றும் சோரியாசிஸ் போன்ற தோல் நிலைகளால் ஏற்படும் எரிச்சலை தணிக்கிறது. கற்றாழையில் பீட்டா கெரோட்டின், விட்டமின் சி மற்றும் விட்டமின் இ உள்ளிட்ட ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளன. இது சருமத்தின் இயற்கை தன்மையையும் நெகிழ்ச்சியையும் மேம்படுத்த உதவுகிறது. முகத்தில் ஏற்படும் கோடுகள் மற்றும் சுருக்கங்களை குறைத்து இளமையான தோற்றத்தை தக்க வைக்கிறது. இதில் உள்ள கொலாஜன் பண்புகள் முதுமையின் வரவை தாமதப்படுத்தி சருமத்தின் எலாசிட்டியை மேம்படுத்தி இளமை தோற்றத்தை அளிக்கிறது. கற்றாழையை தொடர்ந்து பயன்படுத்தி வரும்போது தோலில் உள்ள கரும்புள்ளிகள் மற்றும் கரைகளை நீக்குகிறது. சரும செல்களுக்கு உயிரூட்டி பளபளப்பாக வைக்கிறது. பலருக்கும் கண்களுக்கு அடியில் கருவளையம் இருக்கும். அது முகத்தின் அழகை கெடுக்கும். கற்றாழையின் சாற்றை கண்களுக்கு அடியில் தடவினால் அதன் குளிர்ச்சி மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகளால் கருவளையம் மறைந்துவிடும். கற்றாழையில் இயற்கையான என்சைம்கள் உள்ளன. அவை சருமத்தில் உள்ள இறந்த செல்களை அகற்றி மிருதுவான பொலிவான நிறத்தை தருகிறது. சருமத்தை பிரகாசமாக பளபளக்க செய்கிறது. கற்றாழை தலைமுடி ஆரோக்கியத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது. சிலருக்கு உச்சந்தலையில் ஏற்படும் பொடுகுகள் காரணமாக முடி உதிர்தல், உச்சந்தலையில் அரிப்பு போன்றவை இருக்கும். கற்றாழையை தோல் சீவி அதன் ஜெல்லை உச்சந்தலையில் தொடர்ந்து பயன்படுத்தி வரும்போது அரிப்பை குறைத்து பொடுகை குறைத்து முடி ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். மேலும் முடி கற்றைகள் உடைவதையும் முடி உதிர்தலையும் குறைக்கும். முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கும். மேக்கப்பை நீக்குவதற்கு கற்றாழை ஜெல் பயன்படுகிறது. இதன் மென்மையான ஜெல்லை ஒரு கிண்ணத்தில் எடுத்து இயற்கையான முகத்தின் ஒப்பனையை நீக்கலாம். இது சருமத்தை சுத்தமாகவும் நீரோட்டமாகவும் மாற்றும் சக்தி படைத்தது. கற்றாழை ஜெல் கடையில் விற்கப்படுகிறது. அவற்றிலெல்லாம் அவ்வளவா நன்மை இருக்குமா என்று தெரியவில்லை. நீங்கள் வீட்டிலேயே கற்றாழை செடி வளர்க்கலாம். அதிகமான இடத்தில் வளரக்கூடியது கற்றாழை. அதற்கு நீர் ஊற்றி பராமரிக்க எல்லாம் தேவையில்லை, தன்னாலே வளர்ந்துவிடும். இப்படி உள்ள கற்றாழையை எடுத்து தோல் சீவி அந்த ஜெல்லை நன்கு அலசி கொத்தமல்லி சிறிது மிளகு உப்பு போட்டு ஜூஸ் செய்து வெறும் வயிற்றில் குடித்து பாருங்கள். உங்கள் உடலில் எந்த பிரச்சனையுமே வராது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.